வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு மன்னித்து விடு ஹரி. இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? 2 VIP சூட்கேஸ்கள், ஒரு எவர்சில்வர் கூஜா, பிளாஸ்டிக் வாட்டர் can, மூங்கில் கூடை, எவர்சில்வர் டின் 2, இத்தனையும் ஒரே டிராலியில் ஏற்றிக்கொண்டு தானே தள்ளி கொண்டு வந்தான் ஹரி. எல்லாம் இறக்கிட்டியோன்னு அம்பி, எதுவும் மறந்துள்ளியே என்று கேட்ட அம்மாவை பார்த்து சிரித்தான். இல்லம்மா. ஏன்னா எங்க போறேன்? எங்களோடவே வாங்கோ. ஏண்டி நான் என்ன குழந்தையா? 80 வயசாயிட்டா எல்லாருமே குழந்த மாதிரி தான். ஆமாம், இவ 20 வயசு குமரி பாரு. இந்த மாசி மகத்துக்கு உனக்கோ 72 முடிஞ்சிரும். அதுக்கு தானே ஜென்ம நட்சத்திர தண்ணிக்கு மாமாங்க குளத்துல முழுக்கு போடணும்னு உங்களை நச்சரிச்சேன். கும்பல் நிறைய இருக்குமா, நீங்கள் ஜாக்கிரதையாக போயிட்டு வர வரைக்கும் இங்கே எனக்கு வேலையே ஓடாது. மாமாக்கு லெட்டர் போட்டுட்டேன், அவர் உங்களை ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டின்னு போவார். வயசு காலத்தில் அந்த ஒண்டிக்கட்டையை என்னத்துக்குடா அப்படி சிரமப்படுத்தணும், நாங்களே போயிடுவோமே. ஒரு சிரமமும் இருக்காது, நடந்தா வரப்போறார். ஆனால் கும்பலில் போய் குளிக்காதீங்கோ, விடிகாலம்பரவே முழுக்கு போட்டுட்டு ஆற்றுக்கு போயிடுங்கோ. என்னால் துணைக்கும் வர முடியல, ஆஃபீஸில் ஆடிட்டிங் சமயம். நீங்கள் திரும்பி வந்தப்புறம் சதாபிஷேகம் வேற ஏற்பாடாயிருக்கு, அதுக்கு பத்திரிக்கை அடித்து மற்ற காரியங்களை வேற பார்க்கணும், வேலை நிறைய இருக்குது. கோச் நம்பர் பார்த்து சாமான்களை ஏற்றி அவர்களையும் இருக்கை சரி பார்த்து உட்கார வைத்து கீழே இறங்கி ஜன்னல் அருகில் வந்து நின்று கொண்டான். அப்பாடா, கொஞ்ச நாள் இந்த பம்பாய் நெருக்கடியிலேருந்து விடுபட்டு அக்கடான்னு கும்போணத்தில் இருக்க போகிறோன்னு நினச்சாலே மனசுக்கு எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமோ? பெருசு பெருசாக வீடும் வாசலும் கொல்லையும் மாமாங்க குளமும் காவேரியும் தென்னந்தோப்பும் கும்பேஸ்வரன் கோவிலும் சின்ன வயசு நினைவெல்லாம் பொங்கிண்டு வருது. அதெல்லாம் திரும்பி வரவா போகிறது? இன்னும் எத்தனை நாள் போட்டு வச்சிருக்கோ யார் கண்டா? அதான் இந்த பெரிய மாமாங்கத்துக்கு போயிட்டு வந்துடணும்னு துடிக்கிறேன். போகிற காலத்துக்குள்ள தெரிஞ்சோ தெரியாம பண்ணின பாவத்தை எல்லாம் தீர்த்துண்டாகணுமே. இப்படி சொன்ன அம்மாவை பார்த்து வியந்தான் ஹரி. அவனுக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் அம்மா பாவம் ஏதும் பண்ணியதாய் தெரியவில்லை. பாவம் செய்யக்கூடிய ஆத்மாவும் இல்லை அவள். பல பேர் தங்கள் பாவங்களை தீர்த்து கொள்ள அவள் உதவி இருக்கிறாள். குடும்பத்தின் அமைதிக்காக எத்தனையோ பழிகளை சுமந்து தன்னை தஞ்சமடைந்தவர்களை காத்து ரட்சித்திருக்கிறாள். அந்த வகையில் அவளே ஒரு புண்ணிய நதிதான். எனவேதான் இந்த நதியும் மாமாங்க குளத்தில் நீராடச் செல்கிறதோ?
அப்பா, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோ, விடிகாலம்பரவே குளிச்சிருங்கோ. எல்லாம் பார்த்துக்கிறோம், நீ கவலைப்படாதரா அம்பி. ரயில் புறப்பட்டது. அம்மாவை நினைக்கும் போது பெருமையா இருந்தது ஹரிக்கு. அருள் பொங்கும் அந்த நீண்ட கண்களும் காதிலும் மூக்கின் இரண்டு பக்கமும் பளீர் பளீரென டால் அடித்த வைரங்களும் நூல் புடவை கட்டிக்கொண்டால் கூட தேஜசுடன் தோற்றமளிக்கும் நிறமும் சாட்சாத் மகாலட்சுமிதானோ என்று எண்ண வைக்கும் அம்மா பெரிய கர்நாடிக் பாடகி. அவள் கச்சேரி நடக்காத இடமே இல்லை எனலாம். வெளிநாட்டில் எல்லாம் கூட சென்று பாடி வந்திருக்கிறாள். சன்மானத்திற்காக அம்மா பாடியதை விட நன்கொடை வசூலித்து நற்காரியங்களுக்காக அவள் பாடியதுதான் அதிகம். மேடையில் அவளுக்கு வழங்கப்பட்ட விருதுகள் ஏராளம். பரிசு பணமாய் கிடைப்பவற்றை கூட ஏதாவது நற்பணிகளுக்கு வழங்கிவிடுவாள். இவள் நன்கொடை வசூலித்து கொடுத்ததால் சொந்தமாய் கட்டிடம் கட்டிக்கொண்ட அனாதை இல்லங்களும் பள்ளிகளும் ஏராளம். எத்தனையோ ஏழை பெண்களுக்கு இலவசமாய் தன் செலவில் திருமணம் செய்து வைத்திருக்கிறாள். இப்போது ஒரு வருடமாய் ஹரி அம்மாவை அதிகம் கச்சேரிக்கு அனுப்புவதில்லை. போருமே, இன்னும் எதுக்கு ஊர் ஊரா போய் சிரமப்படுற, இனிமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று கூறிவிட்டான். ஆனாலும் சுற்று வட்டாரத்தில் பாடுவதை அம்மா நிறுத்தவில்லை. இப்போது கூட போகும் இடத்தில் அம்மாவை யார் விடப் போகிறார்கள்? கச்சேரி செய்யாமலா வருவாள்? அவன் நினைவு சட்டென்று சதாபிஷேக நிகழ்ச்சிக்கு தாவியது. மிக கிராண்டாக அதை நடத்த துடித்தான் அவன். சங்கீத வித்தகர்கள் நிறைய பேர் வருவார்கள். சபா பிரமுகர்களும் ஆடியோ கேசட் வெளியீட்டார்களும் எப்போது சதாபிஷேகம் என்று ஃபோன் மேல் ஃபோன் போட்டு கேட்கிறார்கள். மகாமக தினம் காலை எழுந்திருக்கும் போதே அம்மாவின் நினைவு வந்தது அவனுக்கு. ஆபீஸுக்கு புறப்பட்டவன் பதறிப்போனான். பாக்கெட்டில் செருகியிருந்த பவுண்டன் பேனா என்றைக்கும் இல்லாமல் சட்டையை கரையாக்கி இருந்தது. வேறு ஷர்ட் மாற்றிக்கொண்டு புறப்பட்டு தனது மாருதியில் அமர்ந்தபோது வண்டியில் ஏதோ கோளாறு. மனைவியிடம் ஆட்டோமொபைல்ஸ்க்கு ஃபோன் பண்ண சொல்லிவிட்டு ஆட்டோவில் ஏறி போனான். 4 மணிக்கு டெலிஃபோன் வந்தது. மாமா பேசினார். ஹரி, உங்க அம்மா போயிட்டா, செத்து போயிட்டா. ரிசீவர் கை நழுவியது. உடல் விமானத்தில் வந்தது. கூடவே அப்பாவும் ஹரியும். அப்பா இன்னும் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசவில்லை. மாமா தான் எல்லாம் சொன்னார். நீ சொன்னா போலவே விடிகாலையிலேயே 3 பேரும் போய் முழுக்கு போட்டுட்டு வந்தாச்சு. வீட்டில் தான் உட்காந்து டிவியில் பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு வெளியில பயங்கர கூச்சல். உங்க அம்மா கதவை திறந்துட்டு போனா. நெரிசலான நெரிசல், மூச்சு விடக்கூட முடியாம நெரிசல்ல அவதிப்பட்டவாளை பார்த்துட்டு பதறி போயிட்டா. வாச கேட்டை திறந்து குழந்தையும் கையுமா நின்னவாளையும் வயசானவாளையும் உள்ளே இழுத்து இழுத்து காப்பாத்தினா. அவ்வளோதான், கும்பல் வீட்டுக்குள்ள கட்டுமீறி வர ஆரம்பிச்சுது.
கூட்டத்துக்கு வெறி. அந்த வெறியில இடத்த கொடுத்த புண்ணியவதியே கீழே தள்ளி அவ மேலேயே ஏறி ஓடி. போதுமாமா, சொல்லாதீங்கோ. ஹரி கதறி கதறி அழுதான். உதவிக்கரம் கொடுக்க போன வழியா கீழே தள்ளி. என்ன மனிதர்கள், எத்தனை மோசமான குணம். மகாத்மாவை கூட ஒரு கோட்சேதான் கொன்றான். ஆனால் அம்மாவை எத்தனை எத்தனை பேர் கொடூரமாக மிதித்தே. கடவுளே, சங்கீதம் பாடிய உன் குரல் வளை எத்தனை பேர் காலில் மிதிப்பட்டதோ. உன் சேவை மனப்பான்மையே உனக்கு யமனாகி விட்டதே கடைசியில். அம்மாவின் புகைப்படத்தையே வெறித்து பார்த்தான். கருணை வடியும் கண்கள். ஏம்மா இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு ஹெல்ப் பண்ண போன? பாரு, உன்னையே கொன்னுட்டாங்களே. மன்னிச்சிருடா அம்பி, பாவம் பாமர கூட்டம், உசுர் மேல உள்ள பயம், எல்லாரையும் எனக்காக மன்னிச்சிரு. அம்மாவின் கருணை கண்கள் இதைத்தான் சொல்லியது. ஹரி குழந்தை மாதிரி சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தான். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் மகாமக கூட்டம் நிறைய நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போயிட்டு வரணும் இந்த மாதிரி கூட்டத்துல எல்லாம்.